ஏழை எளிய மக்களுக்கு தாய் போல தந்தை போல இருந்தவர் தான் தேவரையா. தேவரையா தேவரையா தேவரையா. அடிமைகளாய் கிடந்தவரை ஆண்மை கொள்ள செய்தவர்தான்.
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேசிய தலைவர் திரைப்படம் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த திரைப்படம் உருவாவதற்கு காரணமாக இருந்த திரு ஏ எம் சௌத்ரி அவர்கள் நேற்று மாலை உசிலம்பட்டி மலையாண்டி திரையரங்கிற்கு வந்து ரசிகர்களை சந்தித்து திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். சௌத்ரி அவர்களுக்கு தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாகவும் மற்றும் இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது.
ஐயா போல யாரு, தேவரையா போல யாரு?
சார் வணக்கம். தேசிய தலைவர் திரைப்படம், இந்த படத்தை வந்து ஊர் ஊரா மக்களை போய் சந்திச்சு பல தடைகளை தாண்டி இந்த படம் வெளிவந்திருக்கு. மக்கள் மத்தியில இது எப்படி இருக்கு வரவேற்பு?
அதாவது இந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல நான் உருவாக்கினேன். முதல் முதல்ல வந்து பஷீர் அவர்களை வந்து தேவரா நடிக்க வச்சு நமக்கு ஒரு வரலாறு, நூத்தி ஐம்பது வருஷ சினிமா வரலாற்றுல தேவருக்கு இது வரைக்கும் வரலாறு வந்ததே இல்லை. ஏன்னா அது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு, யாருமே சொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. அது அதை சொல்லி ஆகணும். இது யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னா இந்த உசிலம்பட்டி மண்ணுக்காரனுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த இந்த மண்ணுல இந்த மண்ணுல பிறந்தவன்றனால இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிச்சு. ஏன்னா தேவர் எனக்கு கொடுத்தாரு. ஒரு பிரிவிட இல்லாம ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு பகுதியில வந்து பூலித்தேவரை வந்து முதல்ல போடுவாங்க, ஒரு பகுதியில மாமன்னர் வந்து மருதுபாண்டியர்களை முதல்ல போடுவாங்க. ஆனா இந்த உசிலம்பட்டியில பகுதியில் இருக்கவங்களுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் இறைவனும் சரி, அவர் தான் தலைவரும் சரி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒருத்தர் தான் எங்களுக்கு இறைவனும் தலைவரும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா அப்படி நாங்க வாழ்ந்துட்டோம். முத்துராமலிங்க தேவரை நினைச்சு நீங்க இங்க பசு உசிலம்பட்டிக்குள்ள எந்த கட்சிக்காரங்க வீட்டுல போய் பாருங்க, தேவர் படம் இல்லாம இருக்காது. அதிமுக வரும், பிஜேபி யாரு, திமுக வரும், எந்த கட்சியாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போட்டா இல்லாம யார் வீடும் இருக்காது. அதுதான் இந்த உசிலம்பட்டி மண்ணு. இந்த மண்ணுல இருந்தா பாக்கியம் கிடைச்சிச்சு. இதை வச்சு உருவாக்கி கருவாக்கி இதை தண்ணி ஊத்தி மரமாக்கி இன்னைக்கு பெரிய லெவல்ல கொண்டு வந்து இன்னைக்கு நிப்பாட்டின. நான் போகாத பட்டி தொட்டிலாம் கிடையாது, போகாத கிராமம் கிடையாது. ஊர் ஊரா போய் இந்த இன்னைக்கு தேசிய தலைவர்னு ஒரு பச்சை குழந்தைக்கு கூட தெரியும்னா அது என்னோட கடுமையான உழைப்பு தான். ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு தூரம், அதுவும் இன்னைக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் என்னன்னா, இந்த உசிலம்பட்டி மண்ணில் இந்த படத்தை நான் பாக்குற பாக்கியம் கிடைச்சது எனக்கு ஒரு ஆனந்த கிடையாது. அண்ணன் சங்கிலி அண்ணன் ஏற்பாடுல, தம்பி மருதுஜி அவ- அவரோட ஒரு ஒ- ஒத்துழைப்புல. அஹ் ஏன்னா அண்ணனுக்கு இன்னொரு சொல்லிக்கிறேன், இந்த படத்தை முதல் முதல்ல ராஜ்குமார் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அத்தனை வேலையில விட்டுட்டு ஒரு ஷோ எடுத்து என்னை கூப்பிட்டாரு. அன்னைக்கு நம்ம ராஜ்குமார் தமிழ் தேசிய பார்வையாளர்களாக அங்க இருக்க மற்ற பார்வையாளர்களுக்கு இணைஞ்சு அந்த ஷோவை பண்ணாங்க. அங்கேயும் நான் போயிட்டு தான் வந்தேன். ஏன்னா தமிழ் தேசிய ப- பார்வை பிளாக்கோட ஒத்துழைப்பு இந்த படம் ஓடுறதுக்கு மிகப்பெரிய அளவுல இருக்கின்ற மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து போய் சேர்ந்துருச்சு. நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது சொல்ல முடியாதுன்னு சொன்னதை அஹ், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடம் கொடுத்த தேவர் வாயாலேயே சொல்ற மாதிரி இந்த படத்துல சீன் இருக்கு. அதே மாதிரி அஹ், அது அது போக நிறைய நிறைய காட்சிகள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அஹ், அரிஜன மக்களை வந்து ஆலய பிரவேசம் பண்ண வச்சது அதுவும் இந்த படத்துல ஆணித்தரமா சொல்லியிருக்கோம். அஹ், எது எதை ம- மறைக்கப்பட்ட வரலாறுன்றதோ, அஹ், அதாவது பார்வர்ட் பிளாக்குக்கும் அஹ், காங்கிரஸுக்கும் நடந்த சண்டை, அதுல நடந்த கொடுமைகள் பூரா சொல்லியிருக்கோம். அது போக இமானுவேல் சேகரன் கொலை வழக்கு இது வரைக்கும் மூடி மறைச்சு வரைக்கப்பட்டது, அதை வெளிப்படையா அதுக்கும் தேவருக்கும் சம்பந்தம் இல்ல ஆணித்தரமா இந்த படத்துல சொல்லியிருக்கோம். இனிமே யாரும் அதை பத்தி பேசவோ வைக்கவோ வாய்ப்பு இல்லை. இதை வந்து இன்னைக்கு இந்த படம் சேஃப்டியா எல்லா தேட்டர்லயும் ஓடுதுன்னா இந்த விஷயங்களை நான் எங்க எல்லாத்தையும் விவாதிச்சு அதுக்கு தகுந்த புகார் வழக்குகள்லாம் சந்திச்சு பிசிஆர் வழக்கெல்லாம் சந்திச்சு இன்னைக்கு கொண்டு வந்தது சேஃப்டியா அந்த இன்னைக்கு எல்லா தேட்டர்லயும் இந்த படம் ஓடுது. இது இன்னும் மாபெரும் வெற்றி அடையும், மாபெரும் வெற்றி அடையணும். அஹ் இதோட முடியாது. அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். மற்றும் அஹ், தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் சகோதரர்களை கூட இருந்தவங்க மற்றும் பார்வர்ட் பிளாக் சகோதரர்கள் எல்லாருக்குமே நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ் இனி இதோட விட மாட்டோம், பார்ட் டூ பண்ணுவோம். அதுல அவரோட ஆன்மீக வரலாறை சொல்லுவோம். இதுல வந்து அரசியல் வரலாறை சொல்லிட்டோம், அதுல ஆன்மீக வரலாறை சொல்லுவோம். அது இன்னும் பிரம்மாண்டமா இருக்குன்ற மாற்று கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம்.